வாழைக்காவை எதுக்கு முழுசா குக்கர்ல போடுறாங்கன்னு பாக்குறீங்களா? இந்த மாதிரி வேக வச்சு நான் சொல்ற மாதிரி ஒரு பொரியல் பண்ணி பாருங்களேன், செம்ம டேஸ்டா இருக்குங்க. இது வாழைக்காயினே தெரியாதுங்க பாக்கும்போது. வாழைக்காய் நல்லா கழுவிட்டு குக்கர்ல போட்டுட்டு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊத்தி குக்கர் மூடி வச்சு வெயிட் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. ஒரு விசிலுக்கு மேல விட்டீங்கன்னா வாழைக்காய் குழஞ்சிரும். ப்ரெஷர் இறங்குனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிட்டு வாழைக்காய் நல்லா ஆறினதுக்கு அப்புறமா தோல் உரிச்சிட்டு துருவி எடுத்துக்கணும். சப்போஸ் வாழைக்காய் குழஞ்சிருச்சு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. துருவருக்கு முடியலன்னா நீங்க அப்படியே பொடிச்சு விட்டு பொடி மாஸ் மாதிரியும் பண்ணிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு குக்கர்ல தண்ணி ஊத்தணும்னு அவசியம் இல்லைங்க. சப்போஸ் குறுகலான குக்கரா இருந்ததுன்னா நீங்க காயை ரெண்டு ரெண்டா வெட்டி கூட நீங்க தண்ணி ஊத்தி வேக வச்சுக்கலாம். துருவுறதுல கொஞ்சம் அந்த பெரிய ஹோல் இருக்கிறதுல துருவி எடுத்துக்கோங்க. இந்த அளவு பாத்தீங்கன்னா நாலு பேருக்கு பொரியலுக்கு கரெக்டா இருக்குங்க. பாருங்களேன், சூப்பரா துருவி எடுத்துட்டோம். பாக்குறதுக்கு முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்கு இல்லைங்களா? தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பச்சை மிளகாய் இஞ்சி இடிச்சு வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். நீங்க சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். வானிலையில ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கடலை பருப்பு, உளுந்து பருப்பு தாளிச்சிட்டு ஒவ்வொன்னா நம்ம வெட்டி வச்சிருக்க பொருள் எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கணுங்க. வெங்காயம் வேண்டாம்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் கம்பல்சரி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப இது கூடவே கொஞ்சமா மஞ்சத்தூள், பெருங்காயம் கொஞ்சம் தாராளமா சேர்த்துட்டு அடுப்பு சிம்ல வச்சுட்டு நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கணும். இதுல பருப்பு கொஞ்சம் நிறைய சேர்த்துனா நல்லா இருக்குங்க கிறிஸ்பியா. இப்ப இதோட அந்த காயையும் சேர்த்துட்டு நல்லா அந்த காய் சூடாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணா போதும். ஏன்னா நம்ம காய் ஏற்கனவே வேக வச்சுதான் எடுத்திருக்கோம். பொடி உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கால் மூடி எலுமிச்சை பழச்சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்ப அரை மூடி எடுத்திருக்கேன். இது ஃபுல்லா நான் பிழியல, இதுல பாதி தான் பிழிஞ்சிருக்கேன். இப்ப கால் மூடி இதுக்கு சரியா இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கை நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிருங்க. எல்லா குழம்புக்குமே இந்த பொரியல் நல்லாவே சூட் ஆகும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.